Hi friends, welcome to Saradha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜெல்லி மிட்டாய் எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு ஒரு பவுலில் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின், அரை ஸ்பூன் அளவுக்கு சிட்ரிக், அரை டம்ளர் தண்ணியில் பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சீனி எடுத்து நல்லா கரைச்சிக்கங்க. அடுப்பில் வச்சு கரைச்சி வடிகட்டிக்கங்க. வடிகட்டிட்டு மறுபடியும் அதே வாணலில் வடிகட்டிட்டு நல்லா கொதி வர்ற பக்குவத்தில் ஒரு கம்பி பதம் எடுத்துக்கங்க. நல்லா கொதித்து கம்பி பதம் வந்ததும் ஊற வச்சுருக்கிற ஜெலட்டினை சேர்த்து நல்லா கிளறி விட்ருங்க. ஜெலட்டின் வந்து நல்லா பொங்கி வரணும். நல்லா பொங்கி வந்து நம்ம கரண்டியால் அள்ளும்போது அது வந்து விழக்கூடாது, அப்படியே கம்பி மாதிரி நிற்கும். அதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் அடுப்பை நிறுத்திட்டு கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஆறுறதுக்குள்ளே நான் சிலிக்கான் மோல்டில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து டப்பா, பிளாஸ்டிக் டப்பா, சில்வர் டப்பா எதுலையாச்சும் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு ஊற்றிக்கங்க. இதை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு இல்லை கால் மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா செட் ஆகிடும். இதை எடுக்கும்போது நம்மளுக்கு வராத மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து சீனி, அதாவது சர்க்கரையை தொட்டு அது மேலே தூவி எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெலட்டினை வச்சு வீட்லேயே ஜெல்லி மிட்டாய் சூப்பராக தயார் பண்ணியாச்சு. இது கடையில் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இனிப்பும் புளிப்பும் மாதிரி சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அதோட வளவளப்பு ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். கடையில் எப்படி செய்கிறாங்கன்னு தெரில, நம்ம வீட்லேயே செய்யும்போது ஆரோக்கியமானதாக இது கிடைக்கும். இதை வந்து நான் மூணாவது தடவையாக செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்ச உடனே நானும் என் பொண்ணும் மாற்றி மாற்றி எடுத்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட. நாங்கள் படிக்கக்குள்ளே நாலணா எட்டணாவுக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நானே வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், என் பொண்ணு கடிச்சிட்டு அழகாக காட்டுது. அப்படியே கண்ணாடி மாதிரி நம்ம முகமே தெரியும். பாருங்கள், இழுக்கும்போது ரப்பர் மாதிரி. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜெலட்டினை வச்சு ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி பசங்க செஞ்சு கேட்பாங்க. சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் சேனலில் உள்ள எல்லா வீடியோவும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். Thank you, bye.